Hi dflex Ninjas. Ben அவனோட omnitrix use பண்ணி சயான்ஸை ஸ்கேன் பண்ணி சூப்பர் சயானா பென்னால மாற முடியுமா? கோகு ரீசெண்டா அச்சீவ் பண்ண காட்லி பவரான அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் தான் பென்னால யூஸ் பண்ண முடியுமா? benten cartoon வர omnitrix மோஸ்ட்லி டிஃப்ரெண்டான உயிரினங்களோட டிஎன்ஏ ஸ்கேன் பண்ணி ஆம்னிட்ரிக்ஸோட டிஎன்ஏ கலெக்ஷன்ல ஆட் பண்ணி வச்சுக்கோம். இந்த சயான்ஸும் பேசிக்கா உயிரினங்கிறதால ஆம்னிட்ரிக்ஸால கண்டிப்பா சயான்ஸோட டிஎன்ஏ ஸ்கேன் பண்ண முடியும். பென்னால சயான்ஸா மாற முடியுங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. சொல்லப்போனா ஆம்னிட்ரிக்ஸால நம்ம நிறைய ஃபேமஸான anime கேரக்டர்ஸ் கூட ஸ்கேன் பண்ண முடியும். ஒன் பஞ்ச் மேன் சைத்தாமா கூட நார்மல் ஆம்னிட்ரிக்ஸ்ல ஒரு உயிரினத்தை ஸ்கேன் பண்ணி அதோட மேக்ஸிமம் பர்ஃபெக்ட் ஸ்டேட்டுக்கு omnitrix அதை கொண்டு போக முடியும். ஆம்னிட்ரிக்ஸ்ல இருக்க எல்லா ஏலியன்ஸுமே அதோட இனத்திலே பர்ஃபெக்டான ஒரு உயிரினமா பரிணாம வளர்ச்சி அடைய வச்சுதான் omnitrix பென் அந்த ஏலியனாவே மாத்தும். சைத்தாமாவோ சயன்ஸோ அவங்களோட டிஎன்ஏ ஸ்கேன் பண்ணி அவங்களோட மேக்ஸிமம் பர்ஃபெக்ட் ஸ்டேட்டுக்கு பென்னால ஆம்னிட்ரிக்ஸோட ஹெல்ப் மூலியமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி யூஸ் பண்ண முடியும். ஆனா இங்க பென்னுக்கு சேம் சைத்தாமா மாதிரியோ இல்ல கோகு மாதிரியோ பவர் க்ரோத் லெவல் அங்க இருக்குமாங்கிறது டவுட் தான். இப்படி ஸ்கேன் பண்ணி சயானா மாற பென் vs Goku fight வச்சா யார் ஜெயிப்பாங்க? பென் சயான்ஸை ஸ்கேன் பண்ணி சயான்ஸா மாறி இருந்தாலும் கோகு மாதிரி அவனால சயான்ஸோட பவர் ஃபுல் பொட்டன்ஷியலா யூஸ் பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு நான் alienforceல வந்து பேசிக் புரோட்டோடைப் omnitrix தான் ரெஃபரன்ஸா எடுத்திருக்கேன். ultimatrix அதுக்கு அடுத்த வந்த வெர்ஷன் நிறைய யூஸ் பண்ணி நான் உங்களை குழப்ப விருப்பப்படல. வெறும் பேசிக் omnitrix வச்சு டீடைல் அனலைசிஸ் பண்ணி அந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏன் omnitrix பென்னை கோகு மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் வாரியரா மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் omnitrix எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். omnitrix ஆஸ்மித்தால கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு டிஎன்ஏ ஆல்டர் பண்ற ஒரு டிவைஸ். omnitrix ஒரு ஏலியனை ஸ்கேன் பண்ணும்போது அந்த ஏலியனோட உச்சகட்ட பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச ஏலியனா தான் வாட்ச்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃபோர் ஆர்ம்ஸே சொல்லலாம். ஃபோர் ஆர்ம்ஸ்னு அழைக்கப்பட்ட டெட்ராமெண்ட்னு ஒரு வாரியனம். இவங்க எப்போதுமே சண்டை போடணும்னு ஆர்வமா இருப்பாங்க. இவங்க இனத்துல ஆண்களோட பெண்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அப்படி யாராவது ஒரு மேல் டெட்ராமெண்ட் ஒரு ஃபீமேல் டெட்ராமெண்ட்டை சண்டையில தோக்கடிச்சாதான் அந்த ஃபீமேல் டெட்ராமெண்ட் அந்த மேல் டெட்ராமெண்ட்டை மேரேஜ் பண்ணிப்பாங்க. பென்னோட ஃபோர் ஆர்ம்ஸ் டெட்ராமெண்ட் தான் இந்த இனத்துக்கே பிரைம் எக்ஸாம்பிள்ங்கிறதால மற்ற டெட்ராமெண்ட்டை விட பென்னோட ஃபோர் ஆர்ம்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இன்டெலிஜென்ட்டாகவும் எல்லா குவாலிட்டி வைஸ் ஒரு படி மேல இருந்ததுனால தான் பென்னால லூமாவை பேட்டில் பண்ணி ஜெயிக்க முடிஞ்சது. இதுல இருந்து தெரியுது omnitrix ஒரு உயிரினத்தோட டிஎன்ஏ ஆல்டர் பண்ணி அதை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா கொடுக்க முடியுமோ அந்த அளவு பவர்ஃபுல்லா கொடுக்கும். சோ இப்போ நம்ம சயான்ஸை பத்தி பார்ப்போம். சயான்ஸும் ஒரு வாரிய தினம் தான். இவங்க வாரில சண்டை போடணும் ரொம்ப ஆர்வமா தான் இருப்பாங்க. யூனிவர்ஸ்ல இருக்க ஒன் ஆஃப் the powerful இனம்னு சொல்லலாம். இவங்க என்னதான் பார்க்க ஹியூமன்ஸ் மாதிரி இருந்தாலும் இவங்க ஹியூமன்ஸ் கிடையாது. பியூர் சயான்ஸ் பிறக்கும் போதே ஒரு வாளோட தான் பிறப்பாங்க. இவங்களால கிரேட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக முடியும். இது மட்டும் இல்லாம சயன்ஸோட உச்சகட்ட பவரான சூப்பர் சயன்ஸ் பவரையுமே இவங்களால யூஸ் பண்ணி தன்னோட பவர் லெவலை பல மடங்கு அதிகரிக்க முடியும். ஆனா அந்த சூப்பர் சயான் மாறுறதுக்கு அவங்க உடம்புல நிறைய எசன்ஸ் இருக்கணும். எப்பெல்லாம் ஒரு சயான் அவனோட பேட்டில பவர் இன்க்ரீஸ் பண்றான் அப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த செல்லை இன்க்ரீஸ் பண்ணி போதுமான அளவு வந்தப்போ ரொம்ப பவர்ஃபுல்லான எமோஷன், ஆங்கிரி, சேட்னஸ் யூஸ் பண்ணி சூப்பர் சயானா மாற முடியும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃபார்ம் அச்சீவ் பண்ண அப்பதான் அவங்க எனர்ஜியை ஃபோர்ஸ் பண்ணி பாடியில டிங்கிள் வர வைக்கிறது மூலியமாவே அவங்களால ஈஸியாவே சூப்பர் சயானா மாற முடியும். ஆனா சூப்பர் தான் சயான்ஸோட மேக்ஸிமம் பிரைம் ஃபார்ம் கிடையாது. உங்களோட பிரைம் ஃபார்ம்னா அது லெஜெண்டரி சூப்பர் சயான் தான். பிராலி தான் நம்ம சீரீஸ்ல பார்த்த ஃபர்ஸ்ட் லெஜெண்டரி சூப்பர் சயான். ஆனா அந்த ஃபார்மை பிராலியால கண்ட்ரோல் பண்ண முடியாம பெசர்க் மூடுக்கு போய் சிந்திக்கிற திறமை இழந்து பாக்குற எல்லாரையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான் பிராலி. இப்ப பென் கோகோ ஸ்கேன் பண்ணி சயான்ஸா மாற ட்ரை பண்ணான்னா மோஸ்ட்லி அவன் லெஜெண்டரி சூப்பர் சயானா தான் மாறுவான். ஃபர்ஸ்ட் பிராலி மாதிரியே பெசர்க் மூடுக்கு போனாலும் ஆம்னிட்ரிக்ஸோட ஹெல்ப் மூலியமா பென் ஈஸியாவே கண்ட்ரோல் பண்ணிடுவான். நம்ம பென்டன்ல ரேத்னு ஒரு alien பிஹேவியர் ஆல்ரெடி பார்த்துருப்போம். எப்பெல்லாம் பென் அந்த ஏலியனா மாறுதானோ அப்பெல்லாம் தன்னோட ஐக்கியூ லெவலை இழந்து அந்த ஏலியனோட நேச்சர் பிஹேவியருக்கே மாறி இருந்திருப்பான் பென். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, என்னதான் omnitrix அந்த ஏலியனோட மேக்ஸிமம் பிரைம் எக்ஸாம்பிளை அச்சீவ் பண்ணாலும் அதோட நேச்சர் பிஹேவியரை மாத்த முடியாதுன்னு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆம்னிட்ரிக்ஸால லெஜெண்டரி சூப்பர் சயனோட பெசர்க் கூட ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு. சோ இப்போ கோகு வர்சஸ் பென் ஃபைட் எப்படி இருக்கும்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த கோகு வர்சஸ் பிராலி ஃபைட் மாதிரி தான் இருக்கும். கோகுவும் வெஜிடாவும் காட்லிக்கு யூஸ் பண்ணி பிராலி கூட சண்டை போடுவாங்க. ஆனா பிராலி அவங்கள வெறும் லெஜெண்டரி சயான் ஃபார்ம்ல போட்டு பொளந்து எடுப்பான். சோ இப்ப கடைசியா பென் கோகுவை பீட் பண்ண முடியுமா? பென் அல்ட்ரா இன்ஸ்டிங் யூஸ் பண்ண முடியுமா? என்ன கேட்டா நான் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். பென் ஏலியனெக்ஸை யூஸ் பண்ணி வேணா கோகு ஈஸியா போட்டு தள்ளிடலாம். ஆனா கோகுக்கு omnitrix எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுட்டா பென் ஆம்னிட்ரிக்ஸை யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே பென்னை போட்டு தள்ளிடுவான் கோகு. சரி, சயானா மாதிரி கோகு கூட சண்டை போட்டாலும் பென்னால கோகு ஃபைட் பண்ணிலாம் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா டிராகன் பால் அனிமேல சயான்ஸா இருக்கவங்க எல்லாராலையும் கோகு பீட் பண்ண முடியாது. omnitrix வெறும் டிஎன்ஏ ஸ்கேன் பண்ணுமே ஒழிய அவங்களோட பர்சனல் கேரக்டர்ஸையும் ஃபைட்டிங் ஸ்கில்லையும் தான் காப்பி பண்றது இல்ல. கோகு ஏன் ஸ்ட்ராங்கா இருக்கானா அவனோட பர்சனல் மைண்ட் செட்டும் எப்ப பார்த்தாலும் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கிறதாலையும் தான். அதே மாதிரி அல்ட்ரா இன்ஸ்டிங் ஒரு டெக்னிக் தான், அது ஒரு உயிரினத்துக்கு பிறப்பால கிடைக்கிற பவர் கிடையாது. ஸோ பென் சயான்ஸை ஸ்கேன் பண்ணாலும் கோகு மாதிரி அல்ட்ரா இன்ஸ்டிங்கும் காட்லிக்கு எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பென் டெய்லியும் சயான்ஸா மாதிரி ட்ரைனிங் எடுக்கணும். அப்பதான் அல்ட்ரா இன்ஸ்டிங் யூஸ் பண்ணி கோகு மாதிரியே பவர்ஃபுல்லா மாதிரி கோகு பீட் பண்ண முடியும். ஆனா இங்க பிரச்சனை, omnitrix ஒரு ஏலியனோட டெய்லி பவர் க்ரோத்தை ஞாபகம் வச்சுக்குமா நமக்கு தெரியல. என்னதான் பென் டெய்லியும் சயான்ஸா மாதிரி ட்ரைனிங் பண்ணாலும் இந்த பாடியோட பவர் லெவலை omnitrix ஸ்டோர் பண்ணி வைக்கலனா இந்த ட்ரைனிங் ஃபுல்லாவே வேஸ்ட் தான். ஸோ ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னா, ஆம்னிட்ரிக்ஸால சயான்ஸை ஸ்கேன் பண்ண முடியும். ஆனா அதுக்காக கோகு யூஸ் பண்ற எல்லா பவரையும் பென்னால யூஸ் பண்ண முடியாது. கோகு மாதிரியே பவர்ஃபுல்லாவும் ஆக முடியாது. ஏன்னா omnitrix வெறும் டிஎன்ஏவை தான் காப்பி பண்ணும், ஏலியன்ஸோட பர்சனாலிட்டி இல்ல. இது என்னோட பர்சனல் தேவை தான். இது ஒவ்வொருத்தவங்களோட பார்வையை பொறுத்து கண்டிப்பா மாறும். அப்படி நான் சொன்னதுல ஏதாவது லாஜிக் மிஸ்டேக் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக்கை தட்டி விட்டு போயிடுங்க. ரெகுலரா Ben 10 videos, anime update videos, anime explanation வீடியோன்னு தெரிஞ்சுக்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
アイスクリーム北の国から美味しさを届けに来た。アイスクリーム丸い幸せよく冷えていたよ。国が抜き。